அருள்மிகு அஷ்டபுஜம் திருக்கோவில் காஞ்சிபுரம் பிரம்மோற்சவம் 2ஆம் நாள் காலை உற்சவம். அம்சவாகனத்தில் ஸ்ரீ புஷ்பவள்ளி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் உற்சவர் சுவாமி புறப்பாடு. சின்ன காஞ்சிபுரத்தில் உள்ள அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் மாட வீதிக்கு எழுகிறார் அம்சவாகனத்தில் அஷ்டபுஜ பெருமாள் பிரம்மோற்சவர் 2ஆம் நாள் காலை உற்சவத்தில் சுவாமிகள் பெருமாள் புறப்பாடு. இரண்டாம் நாள் காலை உற்சவம் அம்சவாகனத்தில் ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் உற்சவ சுவாமி புறப்பாடு. சின்ன காஞ்சிபுரத்தில் உள்ள அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் பெருமாள் கோவில் மாட வீதிக்கு எழுகிறார். நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார் அஷ்டபுஜ பெருமாள் உற்சவ சுவாமி. ஸ்ரீ புஷ்பவள்ளி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் பிரம்மோற்சவம், குரோதி வருட பிரம்மோற்சவம் இன்று இரண்டாம் நாள் காலை உற்சவம். அம்சவாகனத்தில் ஸ்ரீ பெருமாள் புறப்பாடு, அஷ்டபுஜ பெருமாள் புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன் தாசன்.
காஞ்சிபுரம் அருள்மிகு புஷ்பவள்ளி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் பிரம்மோற்சவம், வருடாந்திர பிரம்மோற்சவம், குரோதி வருட பிரம்மோற்சவம் 2ஆம் நாள் காலை உற்சவம். ஹம்சவாகனத்தில் ஸ்ரீ பெருமாள் புறப்பாடு, அஷ்டபுஜ பெருமாள் புறப்பாடு. சின்ன காஞ்சிபுரத்தில் உள்ள பெருமாள் கோவில் மாடவீதிக்கு எழுகிறார். நமக்கெல்லாம் சேவை சாதிக்கின்றார் அடியேன் பால.கேசவன். அடியேன் ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன். அஷ்டபுஜ பெருமாள் பிரம்மோற்சவம் 2ஆம் நாள் காலை உற்சவம். அம்சவாகனத்தில் பெருமாள் புறப்பாடு. சின்ன காஞ்சிபுரம் பெருமாள் கோயில் மாடவீதி புறப்பாடு.
இரண்டாம் நாள் காலை பிரம்மோற்சவம். இரண்டாம் நாள் ஹம்சவாகனத்தில் ஸ்ரீ கோமலவல்லி, மன்னிக்கவும், அஷ்டபுஜ பெருமாள் பிரம்மோற்சவம். ஸ்ரீ புஷ்பவல்லி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் உற்சவர் பிரம்மோற்சவத்தில் இரண்டாம் நாள் காலை உற்சவமாக ஹம்சவாகனத்தில் புறப்பாடு. காஞ்சிபுரம் பெருமாள் கோவில் வரதராஜசுவாமி திருக்கோவில் மாட வீதிக்கு ஏறி தற்போதெல்லாம் நமக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார் அஷ்டபுஜ பெருமாள். இரண்டாம் நாள் பிரம்மோற்சவம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன்.
பிரம்மோற்சவம் 2ஆம் நாள் காலை பிரம்மோற்சவம். காஞ்சிபுரம் ஸ்ரீ புஷ்பவல்லி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோயில் குரோதி வருட பிரம்மோற்சவம் 2ஆம் நாள் காலை உற்சவம். அம்சவாகனத்தில் ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் புறப்பாடு. காஞ்சிபுரம் பெருமாள் கோவில் வரதராஜசுவாமி திருக்கோவில் மாடவீதி புறப்பாடு. தற்போது கிழக்கு மாடவீதியில் நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார் அஷ்டபுஜ பெருமாள். அடியேன் பால.கேசவன் ராமானுஜ தாசன், தேசிக பிரிய தாசன். 2ஆம் நாள் காலை உற்சவம் ஹம்சவாகனத்தில் ஸ்ரீ புஷ்பவல்லி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோயில் உற்சவர் புறப்பாடு. பிரம்மோற்சவத்தில் 2ஆம் நாள் காலை உற்சவம். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜ பிரியதாசன்.